என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை அழித்தவர்களின் கதியை நான் இன்று சொல்லவில்லை. அவர்கள் தினமும் வாழ்கின்ற வாழ்க்கையே அதை சொல்லிக்கொண்டு இருக்கிறது. நீ அமைதியாக இருந்த நாட்கள் பலருக்கு பலவீனமாக தோன்றின. உன் நம்பிக்கையை உடைத்தார்கள். உன் உணர்ச்சிகளை விளையாட்டாக மாற்றினார்கள். உன் நேர்மையை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் ஒன்று நினைவில் வை, உன் கண்ணீரில் பூமியில் விழுந்த ஒவ்வொரு துளியும் கர்மாவின் விதியாக மாறுகிறது. நான் varahi சொல்கிறேன், கவனமாக கேள். நான் கணக்கு போடுவதில்லை. நான் அனைவரையும் சமநிலையில்தான் வைத்து பார்க்கிறேன். உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் இன்று யாரிடமும் உண்மையாக பேச முடியாமல் தனிமையில் நிற்கிறார்கள். உன்னை குறை சொன்ன நாவு இன்று தங்களுக்குள்ளேயே வலிக்கின்றன. நீ இழந்தது வாழ்க்கையல்ல, நீ இழந்தது மாயை. அவர்கள் பெற்றது வெற்றி அல்ல, அவர்கள் சுமக்கிறது பாரம். நீ முன்னேறும்போது உன் மனசு இன்னும் மனிதனாக இருக்கிறது. அவர்களின் வாழ்க்கையில் அமைதி இல்லாத வெற்றியை மிச்சமாக இருக்கிறது. நீ பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை. நீ நிரூபிக்க வேண்டியதும் இல்லை. உன் உயர்வை பார்த்து கொள்வதே உன் பொறுப்பு. உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் உன் நினைவுகளில் கூட இடம்பெறாத அளவுக்கு சிறியவர்களாக மாறுவார்கள். அதுவே அவர்களின் விதி. நீ தொடரு உன் பாதையில், உன் உண்மையில், உன் அமைதியில். ஏனெனில் நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய். நீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நான் உனக்கு எப்பொழுதும் சொல்வது நீ அமைதியாக இரு என்பதுதான். அமைதியாக இருப்பதால் நீ தோற்றவனாக மாட்டாய். நீ எல்லாம் பார்த்து விட்டாய், எல்லாம் புரிந்து விட்டாய். அதனால் தான் அமைதியாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ உண்மையாய் நேசித்த தருணங்கள் இருந்தது. ஆனால் அதையே பலர் பலவீனமாக நினைத்தார்கள். உன் நம்பிக்கையை சோதித்தார்கள். உன் பொறுமையை பயன்படுத்தி கொண்டார்கள். உன் உண்மையை உடைக்க முயன்றார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. அமைதி என்பது முடிவல்ல, அது ஒரு மாற்றத்தின் தொடக்கம். நீ அழுத நாட்கள் உன் பலவீனம் அல்ல, அது உன் உள்ளத்தின் சுத்தம். உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் உன்னை மட்டும் காயப்படுத்தவில்லை, அவர்கள் தங்களுக்கே ஒரு கணக்கை எழுதி வைத்தார்கள். நான் உடனே பதில் கொடுக்க மாட்டேன். ஆனால் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான உணர்வை மட்டும் கொடுப்பேன். இன்று அவர்கள் சிரித்து கொண்டிருக்கலாம், வெளியில் எல்லாம் சரியாக தோன்றலாம். ஆனால் உள்ளே அமைதி இல்லாத உறக்கம், நம்ப முடியாத உறவுகள், தனக்குத்தானே பயப்படும் மனசு. உன்னை ஏமாற்றியது அவர்களுக்கு ஒரு பலமாகிவிட்டது.
ஆனால் அதே பழக்கம் இன்று அவர்களை எவரும் நம்பாத நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. நீ இழந்தது ஒரு காலம், அவர்கள் இழக்கப் போவது இனி வருங்காலம். இப்போது கவனி, நீ மாற ஆரம்பித்திருக்கிறாய். நீ முன்பு பதில் சொன்ன இடத்தில் இன்று அமைதியாக இருக்கிறாய். நீ முன்பு விளக்கம் கொடுத்த இடத்தில் இன்று நடந்து சென்று விடுகிறாய். அதுதான் உயர்வு. உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் இன்று உன் பெயரை தங்கள் மனசில் கூட தாங்க முடியாமல் இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் கீழே சென்று விட்டனர். பழி வாங்குவது உன் வேலை இல்லை, நிரூபிப்பதுதான் உன் வேலை. நீ வாழ வேண்டும், நீ உயர வேண்டும், நீ அமைதியாக இருக்க வேண்டும். அதுவே அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பதில். உன் வாழ்க்கையை அழித்தவர்கள் ஒரு நாள் உன்னை தேடுவார்கள் மன்னிப்பு கேட்பதற்காக. உன் அமைதியை புரிந்து கொள்வார்கள். நீ அங்கே இருக்க மாட்டாய். நீ அதைவிட உயரத்துக்கு சென்று விடுவாய். நீ பயப்படாதே, நீ உடையாதே, நீ உன் பாதையில் தொடரு. நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையை அழித்தவர்களின் கதியை கர்மா பார்த்து கொள்ளும். நீதியை நீ நம்பு. நான் உனக்கு காவலாக இருப்பேன். என்றும் உனக்கு நல்லதே நடக்கும்.